Our principal of our Athayi Arabic College, our Ustad, beloved Ustad N. Tariq Ahmed Alim Bilali, to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அத்தாயி அரபிக் கல்லூரி கம்பம் கிளையிலே ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு விருந்தினரை அழைத்து நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி நம்முடைய மாணவர்களின் அற்புதமான மோட்டிவேஷன் ஸ்பீச், மாணவர்களுடைய ஹதீஸ், மாணவர்களுடைய திறமை, அதிலும் குறிப்பாக இன்று நம்முடைய கல்லூரியினுடைய ஹெச்ஓடி அக்ரம் உஸ்தாத் அவர்களுடைய ஆங்கில மோட்டிவேஷன் ஸ்பீச் என்று ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று நம்முடைய கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக தஸ்தகீர் அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ரொம்ப பெரிய சீதேவியானவங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, ஆனால் நிறைய உதவி செய்யணும் அப்படின்ற நல்ல குணம் உடையவங்க. இந்த ரமதானுடைய டைமில் வந்து மதரசா நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நெருக்கடியான நேரம். இவ்வளோ பெரிய ஊர் இருந்தாலும் கூட, இவ்வளோ மக்கள் இருந்தாலும் கூட, நம்முடைய கல்லூரியை நேசித்து நம்முடைய கல்லூரி மாணவர்களுடைய நலன் சார்ந்து பல விஷயங்கள் அவங்க முன்னாடி வந்து செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதற்கேற்ற பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. ஏன்னா எல்லாருக்கும் நல்ல எண்ணங்கள் வராது. இப்போ நான் இந்த ஊரில் இத்தனை கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் இங்கே இருக்கிறேன். ஆனால் பெருசாக எந்த இதுக்கும் நான் போகிறது இல்லை. ஏன்னா கல்லூரியுடைய அந்த அந்த டைமே நமக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் என்னை எல்லா இடங்கள்லையும் என்ன செய்யறது, அழைச்சி அசத்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி என்னை முன்னிலைப்படுத்தி என்னை அங்கே அறிமுகப்படுத்தி அழகு பார்க்கிற என்னுடைய அன்பு அண்ணனாக தஸ்தகீர் அண்ணன் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த கல் நம்முடைய கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்ததோடு நம்முடைய புது மாணவர்கள் மாஷா அல்லாஹ் ஃபயாசுத்தீனாக இருக்கட்டும், ஜலீலாக இருக்கட்டும், ஹாஜிர் அக்மல், நௌஃபுல், அதே போன்ற ஹாத்திம், அஸ்ரார், அதே போன்று ஷஃபீல், மத்தீன், அதற்கடுத்து மாஹிர், ஹாரிஸ் என்று ஒரு பத்து மாணவர்கள், மாணவ முத்துக்கள் அல்லாஹு தலா இந்த வருடம் நம்முடைய கல்லூரிக்கு அல்லாஹு தலா கொடுத்திருக்கிறான். மாஷா அல்லாஹ், இந்த ஒரு வாரத்தில் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ் யூடியூப்ல ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் போட்டாங்க. நிறைய பேருக்கு நம்ம ஷேர் பண்ணணும். ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இவங்க புது மாணவர்களா, என்னங்க ஏற்கனவே ரெண்டு வருஷம் இங்கே இருந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க அளவில் ரொம்ப மெச்சூரா மாஷா அல்லாஹ் அவர்களை வழி நடத்துவதற்கு தாஹிர் ஹாப்ஸா அவர்களும் யூசுப் ஹாப்ஸா அவர்களும் இந்த பத்து மாணவர்களை அவ்வளோ அற்புதமாக வழி நடத்துகிறார்கள். இந்த ஒரு வாரத்தில் பார்த்தா மாஷா அல்லாஹ் நல்ல முன்னேற்றம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்துல இன்ஷா அல்லாஹ் நல்ல முன்னேற்றம் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் அவங்களுக்கு கை தட்டுங்க இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப அற்புதமான மாணவர்கள். நேற்று கூட திராட்சை தோட்டத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப அதாவது ஏதோ ஒரு வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்து ஏதோ அப்படிலாம் இல்லாமல் ஏதோ என்னமோ நம்ம உஸ்தாது நம்ம ஹாஃப்ஸா நம் அப்படின்ற மாதிரி அவங்க மாறிட்டாங்க. இது பெரிய ஒரு கிஃப்ட், இது அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. நான் கூட சொல்லுவேன் உஸ்தாத்மார்கள்ட்ட, நான் ஓதக்கூடிய காலத்துலலாம் புது மாணவர்கள் வருவாங்க, வந்தாங்கன்னா ஒரே அழுகையா இருக்கும், அடி குப்புற அடிச்சு இவ்வளோ அழுகுவாங்க, படுத்து அழுகுவாங்க, பயங்கரமா அழுகுவாங்க. ஆனா மாஷா அல்லாஹ் கம்பம் அத்தாயி அரபிக் கல்லூரியில ஒவ்வொரு வருடமும் நான் பார்க்கிறேன், எந்த மாணவர்களும் அழுததாக நான் பார்க்கல. அதாவது வீட்டு தேட்டமோ இருக்கும், எல்லாத்துக்கும் வீட்டு தேட்டம் இருக்குதான் செய்யும். உண்மையா சொல்றேன், நானும் எனக்கு இருக்க தான் செஞ்சிச்சு. நானும் இவங்க எப்படி எயித்து முடிச்சுட்டு போனாங்களோ இவங்களாவது பரவாயில்ல மாஷா அல்லாஹ் இவ்வளோ லக்ஸரியான கேம்பஸ்ல இருக்கிறாங்க. நான்லாம் ஈசிஆர், சென்னை ஈசிஆர்ல சரின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம்னு சொன்னாங்க. போய் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினேன். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினோடனே அல்லாஹ் எப்படியாவது இந்த மதரசால எனக்கு இடம் கிடைக்கணும், ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சீட்டு இருக்கும். எப்படியோ இடம் கிடைச்சி போயிட்டேன், வர சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய கனவோடு பா பயங்கரமா இருக்கும் போல இருக்கு மதரசா அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அல்லாஹு அக்பர், இன்னும் பில்டிங்ல பெயிண்டே அடிக்கல, டைல்ஸ் கிடையாது, சாதாரண தரை. என்ன சொன்னா மழை பெ இங்கே தான் ரேக்கு, நீங்கள் ட்ரெஸ்லாம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு போய் வச்சுட்டோம். மழை பேஞ்சிச்சுன்னா அல்லாஹு அக்பர், நாங்கள் ட்ரெஸ்ஸு வச்சுருந்த இடம் ஃபுல்லாக அப்படி அந்த கீழே அப்படியே அப்படி தண்ணியால் ரொம்பிரும். அப்போ அந்த தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு பேனர் கட்டி விட்டுருப்பாங்க. சரி துவைக்கிற இடத்துக்கு போனால் தொட்டி கட்டி விட்டுருப்பாங்க. இப்போல்லாம் பைப்பு நல்லா நல்லா வயல் ஒழு செய்கிறதுக்கு பறக்கத்தை தண்ணியை நம்ம செலவழிக்கிறோம். என்ன தொட்டி இருக்கும். தொட்டி என்ன செய்யணும், எல்லா நேரமும் மேலே வரைக்கும் தண்ணி இருக்காது. இந்த அந்த காக்கா கதை படித்த மாதிரி தான் கீழே தான் இருக்கும். அப்படி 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 இது பண்ணி நாங்கள் எடுத்து ஒழு செய்வோம். அப்படி அந்த மாதிரி நெருக்கடியான நேரத்தில் இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவ்வளோ கஷ்டமான சூழல்ல ஏழு வருஷம் முடிச்சு நம்ம ஆலி மானோன்றதே உண்மையாக ஆச்சரியமா இருக்கு. ஆனால் அல்லாஹு தாலா அவ்வளோ சிரமங்கள் கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் அல்லாஹு தாலா எங்களை ஏழு வருடம் ஓதி மாஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒம்பது வருஷம் ஆச்சு ஓதி முடிச்சு அல்லாஹு தாலா என்ன சிறப்பான நிலைமையில அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். அதனால சிரமங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கல்லூரி என்பது ஒரு நட்பான கல்லூரி. நான் மாணவர்கள் பேரண்ட்ஸ் வரும்போது கூட சொல்வேன், ஏன்னா இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா அங்கங்கே சில சம்பவங்கள் நடந்துருது. ஆசிரியர்கள் மாணவர்களை போட்டு அடி என்ன அடிச்சிடுறாங்க, அதை உடனே யூடியூப்ல எடுத்து பயமுறுத்தி விட்டுறாங்க, அல்லது ஏதாவது ஒன்று நடந்துருது. ஆனால் நான் சொல்றது பேரண்ட்ஸ்கிட்ட, நீங்கள் பயப்படாதீங்க, இங்கே எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, பிரின்சிபல் கூட ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பார், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் மகன் இன்ஷா அல்லாஹ் தலை சிறந்த ஆலிமாக உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் வருவார் என்று தான் நம்ம சொல்லி அனுப்புகிறோம். ஆனால் அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் செய்யணும். புது மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் புது மாணவர்கள் இல்லை, நீங்கள் பழைய மாணவர்கள். இந்த மற்ற பெரிய மாணவர்களுக்கு ஒரு முன்மாதிரி மாணவர்களாக இன்ஷா அல்லாஹ் நீங்க வரணும். வரலாம்ல?
அதற்கு மாஷா அல்லாஹ் தாஹிர் ஆப்சா அவர்களும் யூசுப் ஆப்சா அவர்களும் அவர்களோடு இருந்து இன்ஷா அல்லாஹ் நல்வழிப்படுத்தணும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. நம்முடைய சிறிய அழைப்பை, அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் நல்ல மதிப்பெண் முஃபீஸ் அத்தாயி ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்து ஐ ஆறுநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு மார்க்கு, அதே போன்று ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தி நாலு டென்த்தில் நானூற்றி பத்தொம்போது நியமத் ஃபைசல் இலாஹி ஸ்கூலில் எடுத்திருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் இந்த ரெக்கார்டை வந்து இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் முறியடிக்கணும். இந்த வருஷம் டென்த்து மாணவர்கள் லெவன்த்து டுவெல்த்து மாணவர்கள் அந்த மார்க்கை உடைச்சு என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் அதை விட சிறந்த மதிப்பெண் இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் நல்ல எண்ணங்களுக்கு அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த நம்முடைய தஸ்தகீர் அண்ணன் அவர்களுக்கு மிக்க ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. நம்ம எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் அக்ரம் உஸ்தாத் மாதிரி இங்கிலீஷ் பேசணும், பேசலாம்ல இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு. நம்முடைய யூசுப் உஸ்தாத் நம்ம கூட இருந்தாங்க மாஷா அல்லாஹ், ஒரு ரெண்டரை மூணு வருஷம் இருந்தாங்க. தற்போது அவங்க பிரின்சிபலாக வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி சென்னை கேம்பஸுக்கு போயிட்டாங்க. அல்லாஹு தஆலா அடுத்ததாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அக்ரம் உஸ்தாதுன்ற ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறான். உண்மையாக ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். சில நேரங்களில் திட்டுவேன், ஏன்னா உரிமையோட திட்டுறது அது. ஆனால் அக்ரம் உஸ்தாத் உண்மையாக ஒரு கிஃப்ட்டு தான். அக்ரம் உஸ்தாத் மாதிரி என்னால் நுனி நாக்கில் இங்கிலீஷ் எனக்கு வராது. அதாவது இங்கிலீஷ் பேசுவேன், ஆனால் இந்த அளவுக்கு வராது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அக்ரம் உஸ்தாதை சரியான முறையில் பயன்படுத்தி அவங்கள மாதிரியே நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்ஷா அல்லாஹ் ஆங்கிலம் பேசணும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அக்ரம் உஸ்தாதும் பொறுப்பெடுத்துக்கணும். அக்ரம் உஸ்தாத் இந்த வருஷம் ஆரம்பத்தில் நம்ம சொன்ன பொறுப்பு என்ன, நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, உங்களை மாதிரி எல்லாரையும் நல்ல முறையில் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக மாற்றணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம்.